மாற்றுத்திறனாளிகள் நேரடியாக தேர்தலில் போட்டியிடாமல் நியமன முறையில் உறுப்பினர்களாகும் சட்டம் நிறைவேற்றப்பட்ட பிறகு சுமார் 650 மாற்றுத்திறனாளிகள் நகர்ப்புற உள்ளாட்சிகளிலும் 12,913 மாற்றுத்திறனாளிகள் கிராம பஞ்சாயத்துகளிலும் 388 மாற்றுத்திறனாளிகள் உள்ளூராட்சி ஒன்றியங்களிலும் மாவட்ட ஊராட்சிகளில் 37 மாற்றுத்திறனாளிகளும் நியமனம் செய்யப்படுவார்கள். அவர்களது குரல் அந்த உள்ளாட்சி அமைப்புகளிலெல்லாம் எதிரொலிக்கும் என தமிழ்நாட்டு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கூறியுள்ளார். தமிழ்நாடு உள்ளாட்சி அமைப்புகளில் மாற்றுத்திறனாளிகளை நேரடியாக தேர்தலில் போட்டியிடாமல் நியமன முறையில் உறுப்பினர்களாக்கும் வகையில் அரசினர் திருத்த சட்ட முன்வடிவில் தமிழ்நாடு சட்டப்பேரவையில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்று அறிமுகம் செய்தார். அப்போது பேசிய அவர், எல்லாருக்கும் எல்லாம் என்ற பரந்த உள்ளத்தோடு திறந்த மனதோடு செயல்பட்டு வருகிற அரசு எந்த திட்டமாக இருந்தாலும் அது மனிதர்களுடைய மனதை மகிழ்விக்க வேண்டும், முகத்தில் புன்னகையையும் வரவைக்க வேண்டும் என்று நினைக்கின்றவன் நான். அனைத்து துறை வளர்ச்சி, அனைத்து மாவட்ட வளர்ச்சி, அனைத்து சமூக வளர்ச்சி, அனைத்து மக்கள் வளர்ச்சி என்ற 4 சொற்களுக்குள் எல்லாம் அடங்கியிருக்கிறது. அதைத்தான் எல்லாருக்கும் எல்லாம் என்று சொல்கிறோம். ஆதி திராவிடர், பழங்குடியினர், பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், பெண்கள், விளிம்பு நிலை மக்கள், மாற்றுத்திறனாளிகள், திருநங்கையர் என்று குரலற்றவர்களின் குரலாக திராவிட மாடல் ஆட்சி இருக்க வேண்டும் என்றுதான் நாங்கள் செயற்பட்டு வருகின்றோம். என்னுடைய ஒவ்வொரு கையெழுத்தும் அவர்களுடைய வளர்ச்சிக்கும் எழுச்சிக்கும் அடித்தளமாக அமைய வேண்டும் என்று நினைக்கின்றேன். அந்த வகையில் இன்று வரலாற்று சிறப்புமிக்க நாளாக அமைந்திருக்கின்றது என்று கூறியிருக்கிறார். மாற்றுத்திறனாளிகளின் நலனில் அக்கறையுடன் பல்வேறு முன்னோடி நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிற திராவிட மாடல் அரசு இன்று நாம் முக்கியத்துவம் வாய்ந்த 2 சட்ட முன்வடிவுகளை அறிமுகப்படுத்தப் போகின்றோம் என்று தமிழ்நாட்டு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கூறியமை குறிப்பிடத்தக்கது.